அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் லதா அருணாச்சலம் அவர்களின் உடலாடும் நதி என்ற கவிதை புத்தகத்திலிருந்து அம்மாவின் அல்சைமர் என்ற தலைப்பில் ஒரு கவிதை. கவிதை வாசிப்பது திவ்யா துரைராஜ். கற்றுத்தந்ததை மறந்த சிறுமி போல் முற்றத்திற்கும் புழக்கடைக்கும் வழியறியாது கைப்பிசைந்து நிற்கிறாள். பணத்தை பாம்பென்றும் சோற்றை மண்ணென்றும் பெயர் மாற்றி வைக்கிறாள். இரண்டு மாமாங்க பால் நெற்றியில் குங்குமம் தரித்தும் தும்பைப்பூ சிகையில் துளிமுல்லைச் சரம் சூட்டியும் அழகு பார்க்கிறாள். அவசரமாய் ஓடி அமரத் தெரியாமல் அடிக்கடி ஆடை நனைத்து கொள்கிறாள். ஆறு பெத்த புள்ள இது, அடிக்கடி ஊட்டுக்கு வருதென்று அவள் சொல்லும்போது மட்டும் ஆயிரம் ஊசி உயிர் துளைக்கும் வலியை என்ன செய்வதென தெரியவில்லை. ஆறு பெத்த புள்ள இது, அடிக்கடி ஊட்டுக்கு வருதென்று அவள் சொல்லும்போது மட்டும் ஆயிரம் ஊசி உயிர் துளைக்கும் வலியை என்ன செய்வதென தெரியவில்லை. நன்றி.